நான் Harikrishnan. நான் ஒற்றை புள்ளி அக்குபஞ்சர் மருத்துவம் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இதனுடைய மிக ஆழமான புரிதல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். அக்குபஞ்சர் மருத்துவம் ஒரு உன்னதத்தை உங்களோடு சொல்ல வருகிறது. என்னவென்றால், அது லேட்டஸ்ட் மருத்துவம் என்கிறது. ஆனால் இது பழமையான மருத்துவம். அதனுடைய நுட்பம் இன்றைக்கு தேவையான அளவிற்கு பரிணாமம் பெற்று மிக எளிமையான முறையில் வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது அன்றைக்கு நாம் நடந்து போய் கொண்டிருந்தோம், இன்றைக்கு வாகனம் கண்டுபிடித்தோம் என்றால் இதுதான் இதனுடைய எளிமை, சீக்கிரம் ஒரு இடத்தை சென்றடைவது. அதுபோன்று மருந்துகளை பயன்படுத்தி நாம் மருத்துவம் பார்த்த நாம் இன்று மருந்துகள் இல்லாமல் மருத்துவம் பார்ப்பதுதான் நவீனமாக இருக்க முடியுமே தவிர, மீண்டும் அதனுடைய அறுவை சிகிச்சை என்ற இடத்திற்கு மருந்துகளை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகிறோம் என்பது தவறான புரிதல்தான். நவீனம் என்ற வார்த்தை இதிலிருந்து அடிபட்டு போய்விடுகிறது என்பது நிதர்சனமான உண்மை.